ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, ஒவ்வொரு நாட்களிலும் கடந்து போனதான ஒவ்வொரு நாட்களிலும் அடியிலோடு கூட இருந்து பாதுகாத்து விசேஷமான பாதுகாவலை கட்டளையிட்டு ஆசீர்வாதமான நாளையும் கூட காண கிருபை செய்து இந்த ஆசீர்வாதமான இந்த வேளையும் கூட அடியாளுக்கு தயவாக இறங்கி கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் அடியார்கள் உம்மை தேடத்தக்கதாகவும் அடியார்கள் தேவையான நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்களை உம்மை நோக்கி கேட்கும்படியான மகிமையான பாக்கியத்தையும் கூட அடியாளுக்கு ஈவாக கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், பாதாவே ஸ்தோத்திரம். அந்த மகிமையான விசேஷமான ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் சொந்தமாக்கி கொள்ளும்படியாக நலம்தாவே அதிகம் அதிகமான வாஞ்சை உடையவர்களாகவும் தாகம் உடையவர்களாகவும் காணப்படத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது எங்கள் கர்த்தாவே. நலம்தாவே, அந்த ஆசீர்வாதங்களை அடைந்தே கொள்ள வேண்டுங்கிறதான விருப்பம் உடையவர்களாகவும் தாகம் உடையவர்களாகவும் வாஞ்சை உடையவர்களாகவும் அதை அதிக அதிகமாக வாஞ்சித்து அவைகளை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாகவும் எனக்கு எண்ணிக்கொள்கிறோம் கர்த்தாவே. தேவரீர் ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் அறிந்து தேவரை கிரியை செய்கிறவராக காணப்படுவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, அதன்படியே அடியாருடைய மன விருப்பத்தின்படியான ஆசீர்வாதங்கள் விடுதலைகளும் நல்லதாவே சொந்தமாக்கிக் கொள்ள அதிக அதிகமாக விரும்புகிறவர்களாகவும் ஆவலுடையவர்களாகவும் வாஞ்சிக்கிறவர்களாகவும் காணப்படவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக எண்ணிக்கொள்கிறோம் கர்த்தாவே. அதற்கேற்றதான வாஞ்சையை அடியாளுக்கு ஈவாக கட்டளையிட முடியாக எனக்கு எண்ணிக்கொள்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, அடியாள் மேல் வைத்த மேலான அன்பிற்காகவும் இரக்கங்களுக்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே, அந்த அளவற்ற அன்பின் மூலமாக தேவரி பரலோகத்தின் மகிமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்து அடியாளுக்காக அடியாள் செய்த பாவத்தின் நிமித்தம் அடைய வேண்டிய பாடுகள் எல்லாவற்றையும் தேவரின் மகா பரிசுத்த அம்சத்தில் ஏற்று சுமந்து அடியாளுக்கு மகிமையான மீட்பாகிய விடுதலையும் ரட்சிப்பின் அனுபவங்களையும் பரிசுத்த ஜீவித அனுபவங்களையும் அடியாள் பாடுபட்ட ஜீவனை கூட தாயத்தமாக்கி தருவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அந்த விசேஷமான அனுபவங்களையும் ரட்சிப்பின் அனுபவங்கள் எல்லாம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக ஒவ்வொரு காணப்படத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக எண்ணிக்கொள்கிறோம் கர்த்தாவே. தேவரே பரலோகத்திலே சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடைய தேவனாக ராஜாதி ராஜாவாக காணப்பட்டு பூலோகத்தையும் பரலோகத்தையும் தேவரை ஆண்டு நடத்தி கொண்டு காணப்படுவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். அவ்வளோ மகா பெரிய தேவனாக காணப்பட்டும் மண்ணான மனுஷர்களாகிய அடியாருடைய வேண்டுதலை தேவரை கேட்கிறவராக காணப்படுவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அடியார்களிடம் கேட்கத்தக்கதாகவும் கேட்டு அடியோட விருப்பத்தின்படியே தேவரை அருளி செய்யக்கூடிய மகிமையான விசேஷமான வாக்கியத்தையும் கூட அடியை கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். அதன்படியே நீர் விரும்புகிற பிரகாரமாக அடியார் கேட்கத்தக்கதாகவும் கேட்டு அவைகளை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாது என்கிறோம் தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இன்னும் இந்த காத்திரு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரையிலும் தேவர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியும் நீங்கள் வரும் தாவே. வல்லமையாய் கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியாது நீங்கள் வரும். எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், உபவாசங்கள், பசி பட்டினிகள் மூலமாகவும் சாட்சிகள் பட்ட பாடு நிமித்தமாகவும் தேவர் தாமே இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதம் கட்டளையிட முடியாது நீங்கள் வரும். அடியோட ஜபத்தின் சத்தத்துக்கு தேவரை செவி சாயத்து கேட்க முடியாது நீங்கள் வரும் தாவே. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் எப்பொழுதும் நீட்டப்பட்ட அந்த அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாகவும் கிருபை செய்ய முடியாது நீங்கள் வரும். சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணவும் கிருபை செய்தல்லும். சத்துருகிய பிசாசானவன் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணி விடாதபடி சுற்றிலும் சொல்லாக்கின் மேலும் கூட்டமாய் பாதுகாத்துக் கொள்ளும். ஒன்றுக்கு உதாத்த பேதையான ஏழை அடியான் மேலும் நினைவு கூர்ந்தல்ல முடியாக எண்ணிக்கிறோம் தாவே.
மீதியான ஒரு ஆறு பாகம் குடைந்துள்ளும் வல்லமையாய் கிரியை செய்தலும் உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளும். குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னித்தள்ளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பரை சுநாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
119வது சங்கீதம் 174வது வசனத்தின் முதல் பாகத்தை வாசிக்கிறேன். 119வது சங்கீதம் 174வது வசனத்தின் முதல் பாகம். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலா இருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலா இருக்கிறேன். கர்த்தரே ஸ்தோத்திரம். நம்முடைய தேவனாய கர்த்தர் நம்மேல் அளவற்ற அன்புடையவராகவும் சிநேகம் உடையவராகவும் காணப்பட்டு நம் ஒவ்வொருவரையும் தேவனாய கர்த்தர் நம்மை கண்ணோக்கி நாம் ஒருவராவது கெட்டு நஷ்டமடைந்து போய் நிர்பந்தமான நரகத்தை ஏற்றவர்களாக காணப்படுவது தேவனாய கர்த்தர் விரும்பாமல் அவர் பரலோகத்தின் மகிமை, சிங்காசனம், கனம், உயர்வு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் இந்த உலகத்திலே நிர்பந்தமான நிலைமையோடு தரித்திரராக இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்தார். நமக்காக நாம் செய்த பாவங்களுக்காக அவர் தம்முடைய மாம்ச சரீரத்தில் ஏற்று சுமந்து மூன்றாண்டினாலே சிலுவையில் அறையப்பட்டு கல்வாரியிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து அழியாத ஒழியாதான விலையேறப்பட்டதான ரட்சிப்பின் அனுபவங்களை நமக்காக அவர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கி தருகிறார். அந்த விலையேறப்பட்டதான ரட்சிப்பின் அனுபவங்களை உலகத்தில் காணப்பட்ட சகல ஜனங்களும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக தேவனாய கர்த்தர் எதிர்பார்த்து கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். ஆனால் அந்த விலையேறப்பட்டதான ரட்சிப்பின் அனுபவங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள நாம் அதிகம் அதிகமான ஆவல் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அதிகமான வாஞ்சை உடையவர்களாகவும் தாகம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். பூர்ணமான ரட்சிப்பின் அனுபவமாகிய பரிசுத்த ஜீவித அனுபவங்களை சொந்தமாக்கிக் கொள்ள நான் அதிகமான தாகம் உடையவர்களாகவும் ஆவல் உடையவர்களாகவும் வாஞ்சை உடையவர்களாகவும் காணப்பட வேண்டும். ஆனால் யதார்த்தமான ஆவல் உடையவர்களாக வாஞ்சை உடையவர்களாக காணப்படும் போது நிச்சயமாகவே தேவனாய கர்த்தர் கர்த்தராகிய JESUS CHRIST பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கிறதான அந்த விசேஷமான ரட்சிப்பின் அனுபவங்களை தந்து வழிநடத்துகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் பாவத்திலிருந்து மாத்திரம் நம்முடைய தேவனாய கர்த்தர் ரட்சிப்பு தருகிற தேவன் அல்ல. இன்னும் சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கத்தின் மத்தியிலேயும் அநேக ஜனங்கள் பிடிபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். எங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே சோதனையாக தான் காணப்படுகிறது என்பதாக சொல்லிக் கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களையும் தேவனாய கர்த்தர் ரட்சிக்கிறவராகவே காணப்படுகிறார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த சோதனையிலிருந்து, இந்த நெருக்கத்திலிருந்து, இந்த கஷ்டத்திலிருந்து என்னை விடுதலை தர வேண்டும் என்று அதிகம் அதிகமான அந்த விடுதலைக்காக, அந்த ரட்சிப்புக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமான ஆவல் உடையவர்களாக வாஞ்சை உடையவர்களாக காணப்பட வேண்டும். இன்னும் நோய்கள் வியாதியினாலே பிடிக்கப்பட்டு அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அந்த நோய்கள் வியாதியிலிருந்தும் பூர்ணமான ரட்சிப்பை தர வேண்டும். ஆனால் அதுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆவல் உடையவர்களாக, வாஞ்சை உடையவர்களாக, அதிகம் அதிகமான தாகம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே எல்லாருக்கும் இப்படிப்பட்டதான அனுபவங்கள், ஆசீர்வாதங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள விருப்பம் இருக்கதான் செய்கிறது. ஆனால் யதார்த்தமான ஆவல் உடையவர்களா வாஞ்சையோட காணப்படும் போது நிச்சயமாகவே நமக்கு தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அந்த யதார்த்தமான ஆவலும் அந்த வாஞ்சையும் உடையதான ஜனங்கள் அவர்கள் எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்படுவார்கள். அந்த மகிமையான விசேஷமான அந்த ரட்சிப்பு அனுபவங்கள் அல்லது விடுதலைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக கொள்வது வரையிலும் அவர்கள் அதிக அதிகமாக ஆவல் உடையவர்களாக காணப்படுவார்கள், அதிகமாக வாஞ்சிக்கிறவர்களாக காணப்படுவார்கள். அந்த ஆசீர்வாதங்கள் சொந்தமாக கொள்கிறது வரையிலும் அவர்கள் தேவனை கர்த்தரை விட்டு வழி விலகி போகாமல் சோர்ந்து போகாமல் அதையே வாஞ்சித்து வாஞ்சித்து அப்படியே காணப்படுவார்கள். காணப்பட்டு அவருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தேவனாய் கர்த்தர் அறிந்து அவர் ரட்சிப்புக்கு என்று காத்திருப்பார்களே. ஆனால் அவர்களை நிச்சயமாக ரட்சிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? யதார்த்தமான வாஞ்சையுடையவர்களாக காணப்பட வேண்டும். யதார்த்தமான ஆவலும் வாஞ்சையும் உடையவர்களாக இருக்கும்போது அவர்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவார்கள். தாங்கள் நினைக்கிறதான ஆசீர்வாதம் கிடைக்கிறது வரையிலும் அவர்கள் சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணி அவர் கிடைக்கிறது வரையிலும் அவர்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாகவும் எப்பொழுதும் ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாக காணப்படுவார்கள். அவ்விதமாக தேவனாய் கர்த்தர் அவருடைய வாஞ்சையும் விருப்பத்தை அறிந்து ரட்சிப்புக்கு என்று காத்திருக்கிறான் ஜனங்களை ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். நோய்கள் வியாதியில் விடுதலை வருவதற்காக காத்திருக்கிறதான ஜனங்களை நோய்கள் வியாதியில் விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். இன்னும் சோதனைகள் போராட்டம் காணப்பட்ட ஜனங்கள் சோதனைகள் போராட்டத்தில் விடுதலை பெறும்படியாக காத்திருக்கிறதான ஜனங்களும் சோதனைகள் போராட்டத்தை விடுவித்து ரட்சிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அவங்க என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக வாழும்படியாக மிகவும் மிகவும் ஆவல் உடையவர்களாகவும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள அதிகம் அதிகமாக ஆவல் உடையவர்களாக வாஞ்சை உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும் போதோ அவர்கள் பாவம் செய்கிறதற்கு அதிக அதிகமான ஆவல் உடையவர்களாக வாஞ்சை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். வாசிங்கள் எபேசியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்கள். எபேசியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 19வது வசனம்.
சகலவித அசுத்தங்களையும் ஆவலோടെ நடப்பிக்கும்படி.
போதும். சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் தேவனுக்கு பிரியமான பாவங்களை செய்கிறதற்கு, தேவனுடைய சித்தத்துக்கு மாறான காரியங்களை செய்கிறதற்கு மிகவும் மிகவும் ஆவலுடையவர்களாக, அதையே ஆவலோடு நடப்பிக்கிறவர்களாக அநேக ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவருக்கு பிரியமா வாழ வேண்டும், கர்த்தராகிய JESUS CHRIST சந்திக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், இனி அவருக்கு பிரியமா வாழ வேண்டுங்கிறதான எண்ணமற்றவர்களாக உணர்வற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அநேக ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் பாவங்களை செய்கிறதற்கு தான் ஆவலோடு காணப்படுகிறார்களே தவிர தேவனுக்கு பிரியமா வாழ வேண்டும், பரிசுத்தமா வாழ வேண்டும், நமக்காக கர்த்தராகிய JESUS CHRIST பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கிறதான அந்த ஆசீர்வாதம் சொந்தமாய் கொள்ள வேண்டுங்கிறதான ஆவல் இல்லாதவர்களாக வாஞ்சியற்றவர்களாக அநேக ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அப்பொழுது இவர்கள் பாவத்தை ஆவலோடு வாஞ்சியோடு நடப்பித்துக் கொண்டு காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தை கடந்து போகும்போது நரகத்தையும் நியாயத்தீர்ப்பையும் தான் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆனால் பரிசுத்தமாக வாழ வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், அவருடைய ஆசீர்வாதங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும், பரிசுத்தமாக என்று நிலைநிற்க வேண்டும் என்று அதையே ஆவலோடு விரும்பி அதற்கென்று பிரயாசப்படுவார்கள். ஆனால் நிச்சயமாகவே அவருடைய ஆவலையும் தேவனாய் கர்த்தர் கண்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போதும் தேவனுடைய ராஜ்யமாக பரலோக ராஜ்யத்தில் அவர் பிரவேசிப்பார்கள். ஆனால் பாவத்தை ஆவலோடு வாஞ்சி நடப்புகிறதான ஜனங்களோ நிர்பந்தமான நரகத்துக்கு ஏற்றவர்களாக மாற்றப்படுவார்கள். நரகத்தின் வேதனையோ யாராலும் ஒருவராலுமே சகித்துக் கொள்ள முடியாது. எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியாக காணப்பட்டாலும் அந்த நரகத்தின் வேதனையை ஒருவராலுமே சகித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இப்பொழுது பாவத்தை ஆவலோடு நடப்பதற்கான ஜனங்கள் அந்த நாட்களிலே அகோரமான வேதனைகள் தான் அனுபவிப்பார்கள். தேவனாய் கர்த்தர் கூட நாம் ஒருவரால் இந்த வேதனையை அனுபவித்துக் கொள்ள முடியாது என்று விரும்பிதான் அவர் பரலோகத்து மகிமையை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்தில் வருவதற்கு காரணமாகவே காணப்பட்டது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய ரட்சிப்புக்காக ஆவலோடு வாஞ்சிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அது யதார்த்தமான ஆவலும் வாஞ்சையுடைய காணப்படும் போது நிச்சயமாகவே தேவனாய் கர்த்தர் ரட்சிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமான வாஞ்சையோடு காணப்படும் போது நம்மை தேவனாய் கர்த்தர் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அதே பிரகாரம் பார்க்கும்போது கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்தில் காணப்படும் நாட்களிலே அவர் ஒரு கானானிய ஒரு ஸ்திரீ அவரை வேண்டிக் கொண்டாள். வாசிங்கள் மத்தேயு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22 முதல் வாசிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22 முதல் வாசிங்கள்.
கானானிய ஸ்திரீ ஒருவத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள்.
போதும். அப்புறம் பார்க்கும்போது கர்த்தராகிய JESUS CHRIST அதன் வழியாக நடந்து போய்கொண்டு காணப்படுகிறார். அவர் போய்கொண்டு காணப்படும் போது ஒரு கானானிய ஸ்திரீ அங்கே வருகிறார். வந்து ஆண்டவராக இயேசு மிகவும் மிகவும் வேண்டிக் கொள்கிறார். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்பதாக அந்த கானானிய ஸ்திரீ மிகவும் மிகவும் கர்த்தராகிய JESUS CHRIST வை வருந்தி கேட்கிறாள். ஆனால் கர்த்தராகிய JESUS CHRIST அவர் எப்படி காணப்படுகிறார்? வாசிங்கள்.
அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
ஆனால் ஆண்டவராக JESUS CHRIST வோ அவள் விதமாக ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்க வேண்டும் என்பதாக சொல்லி கூப்பிடும் போதும், என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லும் போதும் நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST மறுஉத்தரமாக ஒன்றுமே சொல்லவில்லை. சொல்லாமல் அவர் பைக்கொண்டு காணப்படுகிற வழியிலே அவர் தான் பைக்கொண்டு காணப்படுகிறார். இருந்த பின்பும் அந்த கானானிய ஸ்திரீ அவரை விடவே இல்லை. வாசிங்கள்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
அப்பொழுது சீசர்கள் கர்த்தராகிய JESUS CHRIST வை வேண்டிக் கொள்கிறார்கள், இவள் நம்மை இவ்விதமாக பின்தொடர்ந்து வந்து கொண்டு காணப்படுகிறாளே, இவளுக்கு அவதமாக இவளை அனுப்பிவிட வேண்டும் என்பதாக சீசர்கள் அவதமாக சொல்லுகிறார்கள்.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்பதாக சொல்லுகிறார். அடுத்த வாசிங்கள்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேசைகளிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
அப்பொழுது இங்க பார்க்கும்போது அந்த கானானிய ஸ்திரீ முதலாவது ஆண்டவரே தாவீதின் குமாரன் எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி கூப்பிடும் போது நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அதற்கு ஒன்றுமே செவி கொடுக்காமல் அதான் பை கொண்டே காணப்படுகிறார். இருந்த பின்பும் அந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவராக இயேசு விடவே இல்லை. விடாமல் அதிகம் அதிகமாக வாஞ்சை உடையவளாக தாகம் உடையவளாக காணப்படுகிறார். ஏனென்று பார்க்கும்போது அவளுக்கு அந்த மகிமையான விடுதலையை எப்படியாவது மகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அவள் பூர்ணமாக நம்பி ஆவலோடு வாஞ்சித்தவளாக காணப்பட்டார். அப்பொழுது ஆனால் அந்த பிசாசின் கட்டிலிருந்து பூர்ணமான விடுதலை சொந்தமாய் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த பூர்ணமான விடுதலை யாரிடம் இருக்கிறது பார்க்கும்போது கர்த்தராகிய JESUS CHRIST மாத்திரமே காணப்படுகிறது. அந்த ஆண்டவராக JESUS CHRIST மாத்திரம்தான் அந்த பிசாசின் கட்டுகளிலிருந்து பூர்ணமான விடுதலையை அவரிடத்தில் காணப்படுகிறது. அப்பொழுது அவர் அவர் கடந்து போய் கொண்டு காணப்படுவாரே ஆனால், அவளை விட்டு கடந்து போவாரே ஆனால் நிச்சயமாகவே விடுதலை கிடைக்காது. அதன் மூலமாக மிகவும் கொடிதான வேதனைப்பட வேண்டியதுதான். ஆகவே எப்படியாவது அவரை விடக்கூடாது என்பதாக நினைத்துக் கொண்டு பின்தொடர்ந்து கொண்டே போகிறார். இதை நாம் கற்பனை பண்ணி பார்த்தோமே ஆனால் அது மிகவும் மிகவும் வேதனைக்குரியதாகவே காணப்படும். அந்த கானானிய ஸ்திரீக்கு மிகவும் மிகவும் வேதனையாகவே காணப்படும். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதில்லை என்பதாக. அதுக்கு முன்னதாக பார்க்கும்போது அவர் ஆபிரகாமின் சந்ததியை தேடும்படியாக வந்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பார்க்கும்போது இந்த கானானிய ஸ்திரீ ஒரு புறஜாதியான ஸ்திரீயாக காணப்படுகிறார். அதே போல நாமும் புறஜாதியாக பாவத்தில் அக்கிரமத்தோடு காணப்படுவோம். ஆனாலும் தேவனுக்கு பிரியமான பாவங்களை செய்கிறவர்களாக காணப்பட்டாலும் நிச்சயமாகவே நாம் அவரை விசுவாசித்து வாஞ்சித்து தேடுவோமே ஆனால் நிச்சயமாகவே அவர் நமக்கு விடுதலை தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். இங்கே பார்க்கும்போது சற்று ஒரு தடை வருகிறது. ஆண்டவர் JESUS CHRIST அவர் போய்கொண்டே காணப்படுகிறார். ஆனால் இருந்த பின்பும் அவள் அந்த வாஞ்சித்து அதை மிகவும் மிகவும் விரும்பினாள். எப்படியாவது விடுதலை சொந்தமாய் கொண்டேதான் ஆக வேண்டும் என்று விரும்பினதன் மூலமாகவும் விசுவாசம் அதனோடு கூட கிரியை செய்தது. அது மாத்திரமல்லாமல் அதன் மூலமாக தாழ்மையும் அங்கே வெளிப்பட்டது. அவள் மிகவும் தாழ்த்தினாள். அதே பிரகாரமாக தான் நாமும் தாழ்மையோட காணப்படுவோம். ஆனால் நிச்சயமாக விடுதலை தருகிற நல்ல தேவனாக காணப்படுகிறார். அடுத்து வாசியுங்கள்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்பதாக ஆண்டவர் இயேசு சொல்லி அவதமாக சொஸ்தப்படுத்தி அனுப்பிவிடுகிறவராகவே காணப்படுகிறார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் யதார்த்தமாக அவர் விரும்புவோமே ஆனால், யதார்த்தமாக வாஞ்சித்து ஆவலோடு அவர் தேடுவோமே ஆனால் நிச்சயமாகவே நமக்கு விடுதலை தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். இந்த கானானிய ஸ்திரியை பார்க்கும்போது அதிகம் அதிகமாக வாஞ்சித்தாள். அவள் வாஞ்சிக்காமல் காணப்படுவாளே ஆனால் ஒரு தடவை இரண்டு தடவை கேட்டுவிட்டு சோர்ந்து போயிருப்பாள். ஆனால் அவளோ சோர்ந்து போகவே இல்லை. அவர் கர்த்தராகிய JESUS CHRIST போய்கொண்டு காணப்படும் போது அவள் அவருக்கு பின்னாக சென்று ஓடி ஓடி போகிறாள். போய் ஆண்டவர் இயேசுவை மிகவும் வேண்டிக் கொண்டு அந்த பூர்ணமான விடுதலை சொந்தமாக்கிக் கொள்கிறார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகமாக வாஞ்சியோடு காணப்பட வேண்டும். அந்த வாஞ்சியம் விருப்பமும் நம்முடைய தேவனாய் கர்த்தர் காண்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். கேட்கிறதான ஆசீர்வாதங்கள் உடனே கிடைக்காவிட்டாலும் கூட நாம் அந்த வாஞ்சை அந்த ஆவலிலே சோர்ந்து போகக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. அதிகம் அதிகமாக வாஞ்சிக்கும் போது நாம் எதற்காக வேண்டுதல் பண்ணுகிறோமோ அந்த வேண்டுதல் பண்ண முடியாத ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். நாம் எதை விரும்புகிறோமோ அதை தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? தடைகள், சோதனைகள், போராட்டங்கள் தான் வந்தாலும் நாம் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு விடுதலை கிடைக்கிற வரையிலும் சோர்ந்து போகவோ அந்த ஆவல் அந்த விருப்பத்திலே குறைந்து போகவோ செய்யவே கூடாது. நாம் கிடைக்கிறது வரையிலும் விருப்பத்தோடு காணப்பட வேண்டும், வாஞ்சியோடு காணப்பட வேண்டும்.
அந்த யதார்த்தமான விருப்பம் உடையவர்களாக வாஞ்சை உடையவர்களாக காணப்படும் போது அவர்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவார்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவார்கள், ஜெபத்திலே உறுதி தரித்திருப்பார்கள். தாங்கள் கிடைக்கிறதான ஆசீர்வாதம் கிடைக்கிறது வரையிலும் சோர்ந்து போகாமல் அவர் நோக்கி எப்பொழுதும் கூப்பிட்டு கொண்டே காணப்படுவார்கள். அவ்விதமாக இடைவிடாமல் அவர் நோக்கி கூப்பிட்டு கொண்டு காணப்படும் போது அவர்களுக்கு கிடைக்கிறதான ஆசீர்வாதங்கள், நினைக்கிறதான விரும்புகிறதான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் போது அவர்களுக்கு அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்பதாக நீதிமொழிகள் புத்தகம் 13வது அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனத்தின் இரண்டாம் பாகம்.
விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அப்பொழுது அதிக அதிகமாக விரும்பி வாஞ்சித்து ஆவலோடு யதார்த்தமாக காணப்படுவார்களே. ஆனால் அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் அவருடைய வாஞ்சிய விருப்பத்தை அறிந்து ஒரு நாள் ஒரு நாள் அவர் நிச்சயமாகவே கிரியை செய்கிறவராக காணப்படுகிறார். அப்படி விரும்புகிறது கிடைக்கும் போது அவர்களுக்கு அது ஜீவ விருட்சம் போல காணப்படும். மிகவும் மிகவும் சந்தோஷமாக காணப்படும், சந்தோஷத்தோடு காணப்படுவார்கள். அந்த சந்தோஷத்தை இந்த உலகத்திலே அதன் பிறகு அதற்கு அளவே இல்லாமல் அதிகம் அதிகமான சந்தோஷம் உடையவர்களாக இந்த உலகத்திலே காணப்படுவார்கள். மிகவும் சந்தோஷத்தோடு ஜீவிப்பார்கள். அந்த சந்தோஷத்தை ஜீவ விருட்சத்துக்கு ஈடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அது எவ்வளவு சந்தோஷமாக எவ்வளவு நன்மைக்கு ஏதுவாக காணப்படும் என்பதை நாம் ஒவ்வொரு உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நாம் வாஞ்சிக்கும் போது நாம் விரும்புகிறதை தருவார். விரும்புகிறதை தரும்போது நமக்கு அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அது நமக்கு மிகவும் சந்தோஷத்தோடு காணப்படலாம். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு கிடைக்கிறதான கேட்கிறதான ஆசீர்வாதங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதை நாம் யதார்த்தமாக வாஞ்சித்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணி சொந்தமாய் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் அதிகம் அதிகமான வாஞ்சித்து ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமைகளை கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தாங்கள் எவ்விதமாக அவர் நோக்கி வாஞ்சித்து அந்த ஆசீர்வாதங்களை எப்படி எவ்விதமாக வாஞ்சிக்கிறோம் என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நாம் எல்லா ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்புகிறோம். ஆனால் அதை விடவும் அதிகம் அதிகமாக வாஞ்சிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். அப்படி விரும்புகிறதான ஜனங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவார்கள். அதை பெற்றுக்கொள்கிற வரையிலும் வாஞ்சித்து வாஞ்சித்து அவர் நோக்கி கூப்பிட்டு அதை பெற்றுக்கொள்கிற வரையிலும் ஜெபம் பண்ணுவார்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவார்கள். ஆகவே தாங்கள் இந்த நிலைமையில காணப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் ஆவலோடு காணப்பட்டு அதிகம் அதிகமான ஆவலோடு காணப்பட்டு அவருடைய ரட்சிப்பை எப்படியாவது சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அதிகம் அதிகமான வாஞ்சையோடு காணப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாத ஜனங்களும் அதிகம் அதிகமான ஆவலோடு வாஞ்சையோடு காத்திருந்து அவைகளை பெற்றுக் கொள்ளும்படியாக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இன்னும் நோய்கள் வியாதி விடுதலை பெறுவதற்காகவும் அதிகம் அதிகமான வாஞ்சையோடு ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் ஆவலையும் அறிந்து அவர் தருகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவர் தங்கள் நிலைமையை கண்டுபிடித்து உணர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காகவும் இன்னும் சபைக்காகவும் சபையின் சகல காரியங்களுக்காகவும் நாம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா இரக்கமும் மன உருக்கம் உள்ளவராகிய எங்கள் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, தேவரே சர்வ வல்லமையும் சர்வாதிகாரம் உடைய தேவனாக காணப்பட்டும், ஒருவராய் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவராக, மகா பெரிய தேவனாக, மகா வல்லமை உள்ள தேவனாக காணப்பட்டும், நலம்தாவே அடியாள்களை தேவரை கண்ணாக்கினதற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாளை கண்ணாக்கி அடியாளுக்காக இந்த அவதாரம் எடுத்து அடியாளுக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்து அடியாள் செய்த பாவத்தின் நிமித்தமாக நலம்தாவே பாவங்கள் எல்லாவற்றையும் தேவரே நலம்தாவே உம்முடைய மாம்ச சரீரத்திலே ஏற்று சுமந்து நலம்தாவே சிலுவையிலே அறையப்பட்டு முன்றாணினால் தொங்கப்பட்டு துருக்கி துடிக்க உம்முடைய ஜீவனை கொடுத்து தேவரே அடியாளுக்கு விசேஷமான பாக்கியமான நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்களை, ரட்சிப்பின் அனுபவங்களையும் பரிசுத்த ஜீவித அனுபவங்களையும் தேவரே அடியாளுக்கு பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதுக்காகவே சோதரிக்கிறோம் கர்த்தாவே, சோதரிக்கிறோம். எங்கள் தாவே அப்படி விசேஷமான இந்த மகிமையான பாக்கியமான அனுபவங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமானால் நல்ல வாஞ்சியோடு, நல்ல விருப்பத்தோடு, நல்ல தாகத்தோடு முன்னோக்கி வேண்டல் பண்ண வேண்டும் என்று நல்ல தாவை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியும் நீங்களும் தாவே தேவரே அடியாளுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் தரும்படியாக பாடுபட்டதற்காக சுதந்திரம், அடிக்கப்பட்டதற்காக சுதந்திரம் கர்த்தாவே. அந்த விசேஷமான ரட்சிப்பின் அனுபவங்கள், பரிசுத்த ஜீவித அனுபவங்களை அடியாளுமை வாஞ்சித்து நல்லதாவை உம்மை தாகமாக காணப்பட்டு நல்லதா அதிக அதிகமாக வாஞ்சித்து முன்னோக்கி கூப்பிட்டு அவைகளை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியும் நீங்களும் கர்த்தாவே. எங்கள் தாவே சுந்தரம் பாதாவே சுந்தரம். இன்னும் ரட்சிக்கப்படாமலும் நல்லதாவை பாவத்தை வாஞ்சியோடு ஆவலோடு நடப்பிக்கிறதான ஒவ்வொருவரை கண்ணோக்கி பார்க்க முடியும் நீங்களும் தாவே. அவர்கள் தங்களை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக கிருபை செய்ய முடியும் நீங்களும். பாவ வழியை விட்டு விலகத்தக்கதாக உம்மையே வாஞ்சித்து பிழைக்கத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியும் நீங்களும் தாவே. ரட்சிப்புக்கு என்று காத்திருக்கிறதான ஒவ்வொரு கண்ணோக்கி பார்க்க முடியும் நீங்களும் தாவே. அவர்கள் இன்னும் நல்ல அதிக அதிகமாக உம்மை வாஞ்சிக்கத்தக்கதாக, உம்மை அதிகமாக இன்னும் விரும்பத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியும் நீங்களும் தாவே. வாஞ்சியோடு விருப்பத்தோடு விசுவாசத்தோடு நல்லதாவே தாழ்மையாய் ஜெபம் பண்ணும் போது தேவர் அவைகளை கேட்கிற தேவனாக கணவருக்காக சோதரிக்கிறோம். எல்லா விதமான தடைகளை அகற்றி போட முடியும் நீங்களும் தாவே. நல்லதாக ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாதவர்களுக்கும் தேவர் தாம் இறங்கி பரிசுத்தாவின் அபிஷேகத்தை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக, அதற்கேற்ற பரிசுத்தத்தை நல்லதாக சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக தேவர் தாமே சுத்திகரிக்க முடியும் நீங்களும் தாவே. இன்னும் நல்லதாக நோய்களோடு வியாதிகளோடு நம்முடைய சமூகத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு கண்ணோக்கி பார்த்து ஒவ்வொரு நோய்களை குணமாக்கி வியாதிகள் சுஸ்தப்படுத்தி பேய் பிசாசுகள் துரத்தி வல்லமையாக கிரியை செய்ய முடியும் நீங்களும் தாவே. அற்புதங்களையும் அடையாளங்களையும் பேய் பிசாசுகளும் துரத்தவும் வல்லமையும் உம்மிடத்தில் உண்டே பரம் தாவே. தேவர் தாம் இறங்கி வல்லமையாக கிரியை செய்ய முடியாக நீங்களும் தாவே. எங்கள் நல்ல தேவனை சுதந்திரம் அப்பாதாவே சுதந்திரம். இந்த ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் கூட இந்த பாதுகாத்தற்காய் சோதரங்க தான் நடப்பித்த கிரியைகளுக்காய் சோதரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காய் சோதரம் தாவே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வாஞ்சிய விருப்பத்தையும் அறிந்து வாஞ்சிய விருப்பத்தை அதிகமாக கிரியை செய்தலும் உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியெல்லாம் வரும்போது பாதுகாத்தற்காய் சோதரம், போகும்போது கண்மணி போல பாதுகாத்து கொண்டெல்லாம் உம்முடைய நீங்களும் தாவே. இன்னும் வருகிற பகல் முழுவதும் அடியில் விசேஷமாக பாதுகாத்து உம்முடைய சித்தத்துக்கு உட்பட்டு ஜீவிக்கும்படியாக கிருபை செய்யும்படியாக நீங்களும் தாவே. எங்கள் அப்பாவில் பலப்பட்டு சக்தி ஆரோக்கியப்படுத்த முடியாது நீங்களும் சரீரத்தின் சீனங்கள் அமுதிலும் மானிக்கப்பட்டு போகும்படியாக கிருபை செய்ய முடியாது நீங்களும் தாவே. சபை கவனிக்க பார்க்க முடியாது நீங்களும் சபையில் காண கடங்கசனை திருத்தரும்படியாக நீங்களும் தாவே. எல்லா காரியங்களும் தேவன் கூட இந்த பாதுகாக்க முடியாது நீங்களும் தாவே. வரும் நாட்கள் நடைபெறப்போகிறதான ஆவிக்குரிய கன்வென்ஷன் ஆராதனைகள், ஞானஸ்தான ஆராதனைகள் மற்றும் ஆராதனைகள் எல்லாம் மிகுந்த ஆசீர்வாதமாக எந்த விதமான தடையும் இல்லாதபடி விசேஷமாக பாதுகாத்து ஆசீர்வாதமாக காணப்படவும் கிருபை செய்தல்லோம். எங்கள் தாவே சுந்தரம் அப்பா தாவே சுந்தரம். இன்னும் மீது என ஒரு நேரங்கள் கூட இந்த பாதுகாத்துக் கொள்ளும். குற்றங்கள் குறைகளை கிருபையா மன்னித்தலும் யாவரையும் உம்முடைய பரிசுத்தமான திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தேவாயிரம் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம தாவே ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.